ஆயிஷாவில் இந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பணிபுரிந்து வரும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்கு, பாட ஆசிரியராக மாற TET கட்டாயம். இந்த செய்தி குறிப்பு நவம்பர் இருபத்தி நாலில் வெளியாயிருக்கு. இதில் குறிப்பாக சொல்லப்போனால், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வுகளிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை அடுத்து உடற்கல்வி ஆசிரியர் பணிக்கும் பதவி உயர்வின் போதும் தகுதி தேர்வு எழுத தேவையில்லை. யாரெல்லாம் P E T physical education டீச்சராக இருக்காங்களோ, ஒரு பள்ளிக்கல்வித்துறையில் உடற்கல்வி ஆசிரியராக பணியில் சேரணும் அப்படின்னா அவர்களுடைய குவாலிஃபிகேஷன் மட்டும் போதும், அவங்க TET EXAM எழுத வேணாம் அப்படின்ற ஒரு விதிமுறையை கொடுத்துருக்காங்க. உடற்கல்வி ஆசிரியர் பணிக்கும் பதவி உயர்வின் போதும், ஸோ ஒரு P E T teacher பதவி உயர்வுக்கு வராரு, ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டராக வராருன்னா அவருக்கு TET தேவையில்லை அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அதே சமயம் உடற்கல்வி ஆசிரியர் வந்து பாட ஆசிரியராக பதவி உயர்வு கோரும் பொழுது, ஒரு P E T teacher வந்து மேக்ஸோ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ டிகிரி முடிச்சுட்டு எனக்கு வந்து P E T assistant கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த பாடத்தில் TET எழுதியிருக்கணுன்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க. பதவி உயர்வின் போதுன்றதை விட பிற பாட ஆசிரியராக பதவி உயர்வு பெறும் பொழுது தகுதி தேர்வு அவசியம் என பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். இதனையடுத்து தகுதி தேர்விலிருந்து விலக்களித்ததற்கு தமிழக முதல்வர் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இயக்குநர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யார் அப்படின்னா உடற்கல்வி ஆசிரியர்கள். இதை உடற்கல்வி ஆசிரியர்களோட தகவலை பொறுத்தவரையும் எப்படி இது வந்து சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் இருக்குது. தமிழகத்தில் உள்ள உடற்கல்வி ஆசிரியர்கள் தகுதி தேர்வு தாள் ஒன்று எழுத வேண்டும் என கடந்த பத்தொன்பதாம் தேதி அறிவிப்பு செய்த ஆசிரியர் தேர்வு வரையும் பின்னர் அதை ரத்து செய்தது. தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கழக அறிவிப்பின்படி பாட ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் தகுதி தேர்வு உண்டு. உடற்கல்வி பாடமானது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வராது. உடற்கல்வி பாடம் வந்து ஆர்டி ஆக்டுக்குள்ளும் வராது. மேலும் உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்ற பாட ஆசிரியராக செல்வதற்கு வேண்டுமானால் தகுதி தேர்வு எழுதலாம் என்று சொல்லலாம். உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பொது தேர்வு நடத்தி மதிப்பெண் வழங்குவதில்லை. மேலும் உடற்கல்விக்கு பாடத்திட்டமும் மாணவ மாணவியருக்கு உடற்கல்விக்கான பாடப்புத்தகமும் இதுவரை வழங்கவில்லை. இதுதான் இருக்கிறதுல பேசிக்கான சிக்கல். ஸோ உடற்கல்வி பாடத்துக்கு ஒரு பொது தேர்வும் கிடையாது, அதுக்கு மார்க்ஸும் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி ஒரு பாடத்திட்டமும் இல்லை, புத்தகமும் இல்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறது ஆயிஷாவின் சிறப்பு தகவல். தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை மற்றவங்களுக்கும் அனுப்புங்க.